தினைக்கும் காலையில் இந்த ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா என்னைக்கும் இளமையாகவே நீங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எலும்புகள் எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஃபுட்டு தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுதாங்க கேழ்வரகு. சிறுதானியங்கள்லேயே ரொம்ப பெஸ்ட் உணவாக இதை சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரம், பொட்டாசியம், இரும்பு இது மாதிரி எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கிறதுனால எலும்புக்கு வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு கப் எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிருங்க. கொஞ்சம் கூட இதில் வந்து சின்ன சின்ன குப்பைகள் எதுவும் இருக்கக்கூடாது. நல்ல சுத்தமான கேழ்வரகை எடுத்து நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வைக்க போகிறோம். இதோடு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பாதாம் பருப்புங்க. பாதாம் பருப்பு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பும் ஒரு பத்து சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற வைக்க போறீங்க. இந்த மாதிரி ஊற வச்சுட்டு கரெக்டாக வந்து மார்னிங் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்து இதை நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டு நல்லா திக்கான பால் எடுத்துக்கோங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடம்புல வந்து கொலாஜினை வந்து அதிகப்படுத்தி நம்ம பார்த்தீங்கன்னா என்னைக்கும் இளமையாக இருக்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, புற்றுநோய் உள்ளவங்க கூட இதை தாராளமாக சாப்பிடலாம். நம்மளோட உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணுதுன்னு சொல்றாங்க. உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி சுகர் பேஷண்டா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஹெல்த்தியான ஃபுட்டை காலை உணவாக தாராளமாக எடுத்துக்கலாங்க.
இந்த
இப்போ நமக்கு வந்து பால்லாம் வந்து ரெண்டு முறையாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். லைட்டாக தண்ணி ஊற்றியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணி பிளெண்ட் பண்ணி நல்ல கெட்டியான பால் கிடைச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம டேஸ்டியான அந்த ஹெல்த்தி ஃபுட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். வந்து இப்போ நம்ம கடாயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிண்டலாங்க. இந்த மாதிரி கட்டிப்படாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இதில் வந்து ஒரு கப்பு வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா வந்து அப்படியே கிண்டுங்க. கிண்டுனோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா களி மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் சாப்பிடாம இப்படி வந்து ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஃபுட்டை வந்து உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த அடிக்கிற வெயில் சம்மர் சீசனுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு கொடுத்தா அவங்க பார்த்தீங்கன்னா வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு சூப்பரான ரெசிபி என்னன்னா அதுதாங்க கேழ்வரகு கூழ். கேழ்வரகு கூழ் எல்லாரும் செஞ்சிருப்பாங்க.
ஆனால்
நம்ம புதுவிதமாக நட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்சு க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிப்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. இது மாதிரி குட்டி குட்டியாக தண்ணியில் இந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆயிரும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கட்டி எடுத்துட்டு நம்ம தயிர் ஊற்றி போட்டு இந்த சம்மருக்கு அப்படி குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலாக இருக்குங்க. சாதாரணமாக நீங்கள் கேழ்வரகு மாவு வந்து செய்யறதுக்கும் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா சோக் பண்ணி ஊற வச்சு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கரண்டியில் இந்த மாதிரி சாதாரண தண்ணியில் அந்த மாவை எடுத்து போட்டிங்கனாவே இந்த மாதிரி வந்துடும்.
இது
எனக்கு வீடியோ ஸ்கிப் ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டோம்னா தனித்தனி உருண்டைகளாக வரும். இதில் நம்ம நாலு உருண்டை எடுத்து இதோட நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். என்னங்க இந்த வெயில் காலத்துக்கு அடிக்கிற வெயிலுக்கு நல்லா கரைச்சிட்டு இதில் லைட்டாக உப்பு போட்டு அப்படி ஆனியன் போட்டு ஒரு செம்பில் ஊற்றி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற வேற ஃபுட்டே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சூப்பராக ஒரு எனர்ஜெட்டிக்காக நல்லா வந்து தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லலாம்.
ஸோ
இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லா இடங்கள்லையுமே கூழ் கிடைக்கும். ஆனால் நம்ம செஞ்சிருக்க கூழ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான கூழ்னு சொல்லலாம். இதில் வந்து இந்த கேழ்வரகோட நட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நல்லா ஊற வச்சு நல்ல கெட்டியான பாலை சுத்தமாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தி ஃபுட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ
நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த டிஃப்ரெண்டான கேழ்வரகு கூழ் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்.
அப்புறம் என்னங்க, கேழ்வரகு கூழே பிடிக்காதுன்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.